Arakkonam வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வந்த வருவாய் தீர்வாய ஜமாபந்தி நிறைவு நிகழ்ச்சியில் ஐம்பது பயனாளிகளுக்கு பத்து லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாய ஜமாபந்தி நிகழ்ச்சி கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமா தலைமையில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் ஏராளமான மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை மற்றும் பிரச்சனைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர். அதன் மீது பரிசீலனை மேற்கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐம்பது மனுதாரர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் தையல் இயந்திரம், விவசாய பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் அரக்கோணம் வட்டாட்சியர் செல்வி, நகர்மன்ற தலைவர் லட்சுமி பாரி, ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தரராஜன் உட்பட வருவாய்த்துறையினர் கலந்து கொண்டனர்.